அனைத்துலக சினிமா ரசிகர்களுக்கு சினிமா கொட்டகையின் அன்பான வணக்கம். 1939ஆம் ஆண்டில் வெளிவந்த அனைத்து படங்களையும் வரிசையாக பார்த்து வருவதில் இப்போது நாம் அறிந்து கொள்ள இருக்கும் திரைப்படம் சீதா பகரணம் என்ற படமாகும். இப்படத்தினை ரஞ்சித் புரொடக்ஷன்ஸ் என்ற பட நிறுவனம் முதன் முதலாக இந்த படத்தினை தயாரித்தது. இயக்குநராக எம்பி சுந்தரராஜன் என்பவரை ஒப்பந்தம் செய்தது. ராமாயணத்தில் யுத்த காண்டம் தொடங்கப்படுவதில் படத்தை முடித்துவிட வேண்டும் என்ற நிபந்தனையை ரஞ்சித் புரொடக்ஷன்ஸ் இப்படத்தின் இயக்குநரான எம்பி சுந்தரராஜனுக்கு வழங்கப்பட்டது. அதற்கு தகுந்தபடி கதையை எழுதி கொடுத்தார். கதை ராமன், சீதை, லட்சுமணன் மூவரும் வனவாசம் மேற்கொள்வதில் தொடங்கப்படுகிறது இந்த திரைப்படம். கதை கேட்ட தயாரிப்பாளர் உடனே படப்பிடிப்பை முழுமூச்சில் தொடங்கி எடுத்து முடித்தார். தலைப்பாக என்ன வைக்கலாம் என்று யோசித்த போது சீதா பகரணம் என்று வைத்தார்கள். சீதா பகரணம் என்றால் சீதை கடத்தல் என்ற பொருளாகும். இனி இப்படத்தின் கதை சுருக்கத்தினை பார்ப்போம். அயோத்தி நகரிலிருந்து ராமன், லட்சுமணன், சீதை மூவரும் வனவாசம் செல்லும் காட்சியில் தொடங்கப்படுவதாக நாம் சொல்லியிருக்கிறோம். அதன்படியே காட்டில் நடக்க முடியாமல் சீதை தவிப்பதும், பாதத்தில் முள்குத்தி ரத்தம் வரும் பொழுது வலியால் அழும் பொழுதும் ராமன் சீதையை தூக்கிச் செல்லும் அற்புதமான காட்சிகளுடன் இனிமையான பாடல்களும் ராமன் சீதை காதல் காட்சிகளும் ரசிகர்களை அதிகமாய் கவர்ந்திருக்கிறது. கோதாவரி நதிக்கரையில் ஒரு குடிசையில் ராமன் சீதா கணவன் மனைவியாக காதல் மனம் கொண்டு வாழ்கிறார்கள். இவர்களிடம் சரணாகதி அடைந்த ரிஷிகளுக்கு பாதுகாப்பையும் ராமன் வழங்குகிறார். இந்த நிலையில் ராவணனின் தங்கை சூர்பனகை காட்டில் சுற்றித் திரியும் பொழுது ராமனின் அழகை கண்டு மயங்கி காதல் கொண்டு அடைய பார்க்கிறாள். இதனை அறிந்த தம்பி லட்சுமணன் அவளை அவமானப்படுத்தி அனுப்புகிறான். தன்னை அவமானப்படுத்தியவர்களை பழிவாங்க சூர்பனகை தன் அண்ணன் ராவணனிடம் சீதை என்ற பேரழகியை பார்த்தேன். அவளை உனக்கு கொண்டு வரலாம் என்று எண்ணியபோது ராமன் லட்சுமணன் என்ற இருவர் என்னை இப்படி அவமானப்படுத்திவிட்டார்கள் என்று சொன்னதும் அப்படிப்பட்ட சீதையை கடத்தி வர வேண்டும் என்று முடிவெடுக்கிறான் ராவணன். இதற்கு உதவும் பொருட்டு தன் மாமனான மாரீசனிடம் ஆலோசனை கேட்கிறான் ராவணன். மாமன் மாரீசனோ ராமபாணத்தின் மகிமையை எடுத்து சொல்வதுடன் பல புத்திமதிகளையும் ராவணனுக்கு எடுத்து சொல்கிறான். ஆனால் ராவணனோ அதை ஏற்காமல் சீதையை கடத்தி வருவதிலேயே உறுதியாக இருக்கிறான். வேறு வழியின்றி ராவணனுக்கு பயந்து ஒரு பொன் மானாக மாறி சீதையை மயக்க அவள் இருக்கும் ஆசிரமத்திற்கு அருகில் செல்கிறான் மாரீசன். சீதை அந்த மானை கண்டு ஆசைப்படுகிறாள். உடனே ராமன் அதை பிடிக்கப் போகும் பொழுது சீதையை ராவணன் கடத்தி வருகிறான். பிறகு போர் செய்து சீதையை ராமன் அடைவதுடன் படம் முடிகிறது. தமிழ் சினிமாவில் முதன் முதலாக சீதை ராமன் காதல் காட்சிகளை பாதி படம் வரை சொன்ன முதல் படம் இந்த சீதா பகரணம் என்ற திரைப்படம்தான். இந்த படத்தில் சீதா ராமன் காதல் காட்சிகள் அதிகம் இருந்ததுடன் பாடல் காட்சிகளும் அதிகம் வைக்கப்பட்ட படமாக இந்த படம் இன்றளவும் போற்றப்படுகிறது. இத்திரைப்படத்தில் நடித்த நட்சத்திரங்கள் ராமராக கே. ராஜா என்பவரும், லட்சுமணராக எம். எஸ். ராஜகோபால் என்பவரும், ராவணனாக வி. ராமச்சந்திர பாகவதரும், மாரீசனாக டி. பி. சாஸ்திரியும், சூர்பனகையாக சீதா லட்சுமி என்ற நடிகையும், மண்டோதரியாக கனகம் என்ற நடிகையும் வெகு சிறப்பாக நடித்திருக்கிறார்கள். இதில் சீதாவாக நடித்த சரஸ்வதி என்பவர் இந்த படத்தின் மூலம் மிகவும் பிரபலமடைந்தார். சீதையாகவே அவரை ரசிகர்கள் கொண்டாடினார்கள். அத்தனை அழகு, அத்தனை விதமான நடிப்பு சரஸ்வதியிடம் இந்த படத்தில் வெளிப்பட்டிருந்தது. இந்த படத்தில் 24 பாடல்கள் இருந்திருக்கின்றது. மற்றபடி இசையமைப்பாளர், ஒளிப்பதிவாளர் போன்ற எந்த தொழில்நுட்ப கலைஞர்களின் விவரமும் நமக்கு கிடைக்கவில்லை. இந்த சீதா பகரணம் திரைப்படம் 14,367 அடியில் எடுக்கப்பட்டு 28/7/1939 தேதியன்று இந்தியாவெங்கும் பரவலாகவே வெளியாகி நன்றாகவே ஓடியிருக்கின்றது. அது மட்டுமன்றி மலேசியாவில் அன்றைய ராயல் தியேட்டரில் ஹவுஸ்ஃபுல் காட்சிகளாக ஓடியிருப்பதாக வரலாற்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. தமிழ் சினிமா வரலாற்றில் முதன் முதலாக மலேசியாவில் வெற்றிகரமாக ஓடிய முதல் படமும் இந்த சீதா பகரணம் என்ற திரைப்படம்தான். இதுவரை இந்த சீதா பகரணம் திரைப்படத்தினை சினிமா கொட்டகைக்கு வந்து பார்த்த அனைத்து அன்பு நெஞ்சங்களுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இனி இதே 1939ஆம் ஆண்டு வெளிவந்த மற்ற அனைத்து படங்களையும் அடுத்தடுத்த வீடியோவில் தொடர்ந்து பார்ப்போம். நீங்களும் பார்த்து உங்களின் கருத்துக்களை வழங்குங்கள் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.